வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சென்னையை சேர்ந்த லாவண்யா என்பவரின் வழக்கறிஞர் நந்தகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: லாவண்யா என்பவர் SVK movies என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவருடைய நிறுவனத்தின் மேலாளராக ரமேஷ் என்பவர் கடந்த 7 வருடமாக பணிபுரிந்து வருகிறார். லாவண்யாவிற்கு சொந்தமான 100 கிராம் எடையுள்ள 10 தங்க கட்டிகள் விற்பனை செய்து தருவதாக கூறி சொந்தமான 3 கார்களை போலி கையெழுத்து மோசடி செய்து ரமேஷ் என்பவர் விற்றுவிட்டார். அது மட்டுமின்றி 80 கிராம் தங்க ஆபரணம், 2 கிலோ வெள்ளி பொருட்கள் என அனைத்தையும் விற்றுவிட்டார். பணத்தை கேட்டால் கேட்கும் பொழுதெல்லாம் தருகிறேன் என்று கூறி ஏமாற்றி வருகிறார். இது தொடர்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய புகார் மனுவை வாபஸ் பெறாவிட்டால் உங்கள் மகளை கடத்தி கொன்று விடுவோம் என்று கொலை மிரட்டல் விடுத்தார். அதனால் நாங்கள் டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளோம். உடனடியாக எங்களுடைய பணத்தை மீட்டு தந்து மேலாளர் ரமேஷ் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு துணை போகும் காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று லாவண்யாவின் வழக்கறிஞர் நந்தகுமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.